வணக்கம். அனைவரும் எதிர்பார்த்த மாதிரியே மீண்டும் ஆட்டோக்கள் இறக்குமதியாகும் என்று அரசாங்கம் அறிவித்துள்ளது. இதனை வந்து இறக்குமதியாளர் சங்கமும் உறுதிப்படுத்தி இருக்கிறது. முதற்கட்டமாக இறக்குமதியாகிற வாகனங்களில் ஆட்டோ அடங்கும் என அறிவிச்சிருக்கிறார். இந்த ஆட்டோக்கள் எல்லாம் ஸ்ரீலங்காவுக்கு வர பதினஞ்சு நாள்ல இருந்து இருபது நாளுக்குள்ளே இலங்கைக்கு வந்து சேரும் வேண்டும். இந்த ஆட்டோக்கள் எல்லாம் மீண்டும் விற்பனைக்கு ஒரு மாதத்துக்குள்ள கடைகளுக்கு வரும் என்றும் அந்தந்த மாவட்டங்களுக்கு எல்லா கடைகளுக்கும் அந்த ஆட்டோக்கள் விற்பனைக்கு வரும் என்றும் அவைகள் அறிவிச்சிருக்கிறார். கூடுதலாக எல்லாரும் ஆட்டோ எடுக்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். இப்போ கூடுதலாக ஆட்டோ இப்போ வெறும் சொந்த தேவைக்கு என்றாலும் சரி, ஹயர் ஓடுறதுக்கு என்றாலும் சரி, ஆட்டோ எடுக்கிறதுக்கு கன பேர் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். இந்த ஆட்டோக்கள் எல்லாம் ஐந்து வருடத்துக்கு பிறகு விற்பனைக்கு வாரபடியால் உடனே ஆட்டோ எடுக்காமல் வெயிட் பண்ணி எடுக்கிறது நல்ல என்று நினைக்கிறேன். ஏனென்றால் கூடுதலான விற்பனை நடக்கும் என்பதால் விலை வந்து கூடுதலாக இருக்கும். என்ன உங்களுக்கு தெரியும், ஆட்டோ கனகாலம் வராதபடியால் தடுமாற்றமான விலையெல்லாம் கூடுதலாக இருக்கும். ஏனென்றால் தொடர்ந்து இனி வாகன இறக்குமதி இருக்கிறதால இனி ஆட்டோ எப்படியும் பெறும் எல்லா வாகனங்களும் அனுமதி கொடுத்தாச்சு. சில காலம் கழித்து, அதாவது ஒரு மாதம் ரெண்டு மாதம் க கழித்து எடுக்கும்போது விலை குறையும், கூடுதலாக விலை குறையக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. ஏனென்றால் தனி நபர்களும் ஆட்டோ இறக்குமதி செய்யலாம். ஒரு வாகனம் வந்து ஒரு ஆள் கொண்டுடலாம் என்ற மாதிரியும் அறிவிச்சிருக்கணும். கூடுதலாக அரசாங்கம் அறிவிச்சிருக்கு. ஒரு ஆள் வந்து ஒரு வாகனத்தை தன் தேவைக்கு கொண்டுடலாம், அப்படியும் கொண்டுடக்கூடியபடியால் வாகனங்கள் இன்னும் கூடுதலாக கொஞ்சம் காலம் செல்ல செல்ல கூடுதலாக விலை குறையும் என்றதை அறிவிச்சிருக்கிறேன். இறக்குமதியாகிற ஆட்டோக்கள் பஜாஜின்ற ஆர்இ டூ ஹண்ட்ரட் ஆட்டோ, அதாவது இலங்கையில் ஏற்கனவே ஓடிக்கொண்டிருக்கிற ஆர்இ டூ ஹண்ட்ரட் ஆட்டோ தான் கூடுதலாக இறக்குமதியாகும். ஏனென்றால் அதுதான் இலங்கையில் கூடுதலாக எல்லாராலையும் விரும்பப்படுற நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஆட்டோ தான் இறக்குமதியாகும். இது வந்து தற்சமயம் இந்தியாவில் போகிற விலை ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் ரூபாய் இந்தியா விலை. இது வந்து என்னோட விலை தான், இது நான் கணக்கு பார்த்த விலை. இந்த விலை வந்து ஸ்ரீலங்கா இன்றைய போகிற பெறுமதிக்கு, காசுன்ற பெறுமதிக்கு எங்கென்ற காசு எட்டு லட்சத்தி அறுபதனாயிரம் ரூபாய் வருது. எட்டு லட்சத்தி அறுபதனாயிரம் ரூபாய்க்கு ஐம்பது வீத டேக்ஸ், இன்றைக்கு நாலு லட்சத்தி முப்பதனாயிரம் ரூபாய் வருது டேக்ஸ். இதை கணக்கு பார்க்க பன்னெண்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய் விற்பனைக்கு ஸ்ரீலங்காவுக்கு வந்து சேர முடிகிற காசு டேக்ஸோட. இறக்குமதியாளர்கள் ஒரு மூன்று லட்சம் ரூபாய் ஒரு ஆட்டோக்கு வைக்கணும்னு சொன்னால் பதினஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபாய்க்கு விற்கக்கூடியதாக வரும். அதாவது ஒரு இறக்குமதியாளர் ஒரு ஆள் போய் ஆட்டோ இறக்குமதி செய்யக்க அவ ஆயிரக்கணக்கில் இறக்குமதி செய்வினா மூன்று லட்சத்துக்கும் குறையவும் வைக்கக்கூடும். மூன்று லட்சம் எங்கென்ன கணக்குக்கு பார்த்தால் ஒரு ஆதாயம் ஒரு ஆட்டோக்கு மூன்று லட்சம் பார்த்தால் பதினஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா முடியும். இப்போ போகிற பெறுமதிக்கு ஏற்றபடி பெறுமதியை இறக்குமதி டேக்ஸ் எல்லாத்தையும் சேர்க்க ஒரு ஆட்டோ வந்து சேர பதினஞ்சு தொண்ணூறுக்குள்ளே வாங்கக்கூடியதாக இருக்கும். கூடுதலாக விற்கக்கூடும் என்று நான் நினைக்கிறேன். நான் உண்மையான கணக்கு இதுதான். இது வந்து எந்த தனிப்பட்ட கணக்கு. இப்போ நீங்களும் இதை ஒரு கூகுள் பண்ணி பார்க்கலாம். இந்திய விலையோட இந்த டேக்ஸையும் பார்த்து இறக்குமதியையும் பார்த்து இதையும் பார்க்க பதினஞ்சு தொண்ணூறு தான் முடியுது. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.